எங்கடி போற? அவரை இங்க வர சொல்லிட்டு நீ பாட்டுக்கு வெளியில போறேன்னா என்ன அர்த்தம்?
ஐயோ, தியாகு அங்கிள அத்தையாத்துக்கு அழைச்சின்னு போக முடியாது. அதனால நான் நேத்து சொன்ன மாதிரி நானே அத்தையாத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி சரி.
வரேம்மா, வரேன்பா.
ஆ ஆ என்ன இதெல்லாம் சரியா வருமா?
ஆ, கவலைப்படாத ரங்கம், கோதை எல்லாத்தையும் சரியா செய்வா.
குளிச்சதுக்கு அப்புறம் தான் நிம்மதியாகவே இருக்கு.
தியாகோ, டிஃபன் சாப்பிட போலாமா?
ம்.
ரங்கம், போய் டிஃபன் எடுத்து வை. போ போ.
தோ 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 வந்துட்டேன் வந்துட்டேன்.
தியாகோ வா போலாம், வா வா.
அத்த
வா கோதை, வா உட்காரு.
எப்படி இருக்கேள் அத்த?
எனக்கு என்ன ஜோரா இருக்கேன். நம்ம முக்காவாசி நாள் கும்பகோணத்துல தான் சந்திச்சுக்கிறோம். இங்க சந்திக்கிறதே அபூர்வமா ஆயிடுத்து. அம்மா என்ன கும்பகோணத்துக்கு போறியா? அது சொல்லிட்டு போலான்னு வந்தியா?
கும்பகோணம் போற வேலை இருக்கு, ஆனா இப்ப போகல அத்த.
ஆஹா,
நான் போறச்ச கண்டிப்பா உங்ககிட்ட சொல்றேன். நீங்களும் வரதா இருந்தா வாங்கோ.
எங்கடிமா வருது? எனக்கு ஆசைதான். ஆனா இந்த தேசிக இந்த லட்சுமி சாராய் வாழையெல்லாம் விட்டுட்டு எப்ப பாரு எதுக்கு வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறானே, அதுக்குதான் பாக்குறேன்.
வா கோதை.
லக்ஷ்மி வா வா வா, எப்படி இருக்க?
நன்னா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஆ கோதை, எனக்கு ஒண்ணு தோன்றது, பேசாம உன் ஆபீஸ கும்பகோணத்துக்கே மாத்திட்டா என்ன? சாராவும் அதை சாக்கிட்டு அங்க வந்துருவோம். நானும் அவளோட ஜோடியா கும்பகோணத்துக்கே வந்து செட்டில் ஆயிடுவேன். என்ன நான் சொல்றது?
என்ன லக்ஷ்மி ஒரு மாதிரி ஆயிட்ட?
இல்ல, சாரா ஊருக்கு போயிட்டா அவளோட அத்தையும் ஊருக்கு போயிடுறேன்னு சொன்னாலே, இவ ரெண்டு பேரும் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் இங்க தனியா இருந்துருவேன்னு அத்தை நினைச்சிட்டா பாத்தியா? அதான் என் மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு கோதை.
லட்சுமி, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலடிமா. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அப்பா அம்மா விட்டுட்டு இருக்க உனக்கு மனசே கிடையாதே. நீ அவளோட இருக்கணும்னு தானே ஆசைப்படுறவோ? சும்மா இப்படி பேசினா நீ என்ன சொல்ற அப்படின்னு பாக்கணும்னு தான் தமாஷ் பண்ணேன். இதுக்கு போய் கவலைப்படுவியாடிமா?
ஆமா லக்ஷ்மி, எங்க ஆபீஸ் ஹெட் குவார்டர்ஸும் இங்க இருந்து கும்பகோணத்துக்கு மாறாது. அதனால நீங்க யாரும் இங்க இருந்து அங்க போக வேண்டியதே இல்ல. ஏன்னா இது சிங்கார சென்னை பார்த்தேளா, அதனால எல்லாரும் இங்கதான் இருக்கணும்.
இப்படி எல்லாரும் நினைச்சுட்டு இங்கே தங்கிட்டான்னு வச்சுக்கோ, இது சிங்கார சென்னையா இருக்காது, சீர்கெட்ட சென்னையா ஆயிடும்.
அதோட இல்ல, இப்ப பாரு, பஸ் ட்ரெயின் எங்க பாரு ஒரே கூட்டம், நெரிசல், ஓவர் பாப்புலேஷன். சென்னை திணறின்னு இருக்கு, கஷ்டப்பட்டு இருக்குன்னு சொல்லணும் ஆக்சுவலா. இப்போ இதுக்கெல்லாம் எனக்கு இன்னும் ஒரு சொல்யூஷன் பண்ணலான்ட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே இங்க நிறைய பேர் வேலைக்கு வராளா? வரவாள நம்ம தடுக்க முடியுமோ? முடியாது. அதனால இந்த வேலையை முடிச்சுட்டு இங்க இருக்கா பாரு, அவ எல்லாம் திரும்பி அவாவா கிராமத்துக்கே போறதுதான் இதுக்கு ஒரே சொல்யூஷன். அப்போ இங்க நெருக்கடி ப்ராப்ளமே இருக்காது. என்ன எப்படி இருக்கு நான் சொல்ற ஐடியா? என்ன ரெண்டு பேரும் வாயடிச்சு போயிட்டேன்.
இல்ல, நீங்க ஆத்துலயே இருந்துட்டு சென்னை பாப்புலேஷனை பத்தி இவ்ளோ விவரம் சொல்றேளேன்னு நான் ஆச்சரியப்பட்டு போயிட்டேன்.
ஆமா அத்தை, இதெல்லாம் நீ எப்படி தெரிஞ்சுட்ட?
சுத்தி இருக்கிற நிலைமையே பார்த்தேன், அதுல இருந்து யூகிச்சுட்டேன். இது என்ன பெரிய விஷயம்? ஆமா கோத, இப்போ திடீர்னு வந்திருக்கியே, ஏதாவது முக்கியமான விஷயமா வந்தியா? நான் ஒரு மடச்சி, அது என்ன ஏதுன்னு விசாரிக்காம நான் பாட்டுக்கு என்னென்னவோ பேசிட்டு இருக்கேன்.
அது முக்கியமான விஷயம் ஒண்ணும் இல்லத்த. நான் இங்க ஷாப்பிங் வந்தேன், அப்படியே உங்களை எல்லாம் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஓ, ஷாப்பிங் தான் ஞாபகம் வருதுமா. இங்க ஆத்துல கூட கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. காப்பி பொடி ஆயிடுத்து. இரே, நானும் உன்னோட வரேன், எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வந்துடலாமா?
ஏன் அத்தை, நீங்க எதுக்கு சிரமப்பட்டுண்ட? நானும் லக்ஷ்மியும் போய் வாங்கிட்டு வந்துடுறோம். என்ன லக்ஷ்மி?
ஆமா அத்தை, நாங்களே போயிட்டு வந்துடும். நீ எதுக்கு வீணா அலைஞ்சுட்டு இருக்க?
அதுவும் சரிதான். ஆத்துக்கு என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறது உனக்கும் நன்னாவே தெரியுமே. அதனால நீயே போய் பார்த்து வாங்கிட்டு வந்துரு. என்ன?
சரி அத்தை.
ஆ, பெருமாள் மேடையில பணம் வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ, கிளம்பு.
ம் ம் சரி.
வேண்டாம் அத்தை, கொஞ்சோண்டு தானே, என்கிட்டயே பணம் இருக்கு, நானே வாங்கிட்டு வந்துடுறேன்.
உனக்கு எதுக்கு கோத வீண் சிரமம்?
இதுல எந்த சிரமமும் இல்ல அத்தை. அப்ப நாங்க புறப்படுறோம்.
ஜாக்கிரதையா போயிட்டு வாம்மா.
ம் சரி அத்தை, வா.
வரேன் அத்தை.
ஆ ஆ,
போயிட்டு வந்துடும் அத்தை.
வண்டியை பார்த்து ஓட்டணுமா.
ஆ.
சார், எல்லாம் இருந்தும் இப்படி கலகலப்பே இல்லாம இருக்கேளே சார், மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இது பாருங்கோ, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் மனசு பாரமா இருக்கோ உங்க பால்ய சிநேகிதர் வீடு இங்க இருக்கு. அப்பெல்லாம் நீங்க இங்க வந்திருக்கலாமோ இல்லையோ?
எப்படிம்மா கலகலப்பாக இருக்க முடியும்? என்னைக்கு என் மனைவி தேவி என்னை விட்டு போனாலோ, என்னைக்கு என் பொண்ணை நடுராத்திரியில் நான் தொலைச்சனோ, அன்னைக்கு என் வாழ்க்கையை நான் தவற விட்டேம்மா.
சென்னைக்கு வந்தால் மட்டும் என் மனைவி திரும்பி கிடைக்க போகிறாளா என்ன? நடக்கிறதா நடக்கும்.
ஆ ரங்கம், கோதை வந்துட்டா போல இருக்கு பாரு.
போல் இருக்கா? கோதையே தான் வந்தாச்சு.
வந்துட்டா தியாக.
ஏ ராகவா, உன் பொண்ணு சொன்னபடியே வந்துட்டா.
என்ன கோதை?
ஒன்னும் இல்ல லக்ஷ்மி, வா போலாம்.
அம்மா, சொன்ன நேரத்தை காப்பாற்றணுங்கிற அக்கறை எல்லாருக்கும் வேணும். அந்த விதத்தில் உங்கள் குழந்தைங்களை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க.
வாமா லட்சுமி.
தேவி,
அங்கிள், இது தேவி இல்ல, லக்ஷ்மி.
என்னம்மா சொல்ற? லக்ஷ்மியா?
ஆமா அங்கிள்.
என் கண்ணை என்னாலே நம்ப முடியல. எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதுமா.
எங்க அப்பா சொன்ன மாதிரி உங்க எல்லா குழப்பமும் இப்ப தீர போறது.
ரங்கம், லட்சுமி அழைச்சிட்டு உள்ள போ.
ஆ தோனா அம்மா, லக்ஷ்மி வாம்மா.
டேய் ராகவா, யார் இந்த பொண்ணு?
என் அத்திம்பர் தேசிகாச்சாரியோட மூத்த பொண்ணு, பேர் லட்சுமி.
பாட்டு டீச்சரா இருக்கான்னு சொன்னாங்களே, அந்த பொண்ணாவ?
ஆமா.
ராகவா, இந்த பொண்ணு என் மனைவி தேவி மாதிரி இருக்காளடா. எப்படிரா? என்ன ராகவா எதுவுமே பேச மாட்டேங்கிற? என் குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொன்னேன். ஆனா என் குழப்பம்லாம் அதிகமாச்சே தவிர தீரலையாடா. சொல்லு ராகவா, இந்த பொண்ணு லக்ஷ்மி யாருடா? கோதை, நீயாவது சொல்லுமா, இந்த பொண்ணு யாரு சொல்லுமா.
உங்க பொண்ணுதான் அங்கிள்.
சகுந்தலா தேவி, சரோஜினி நாயுடு, ஜான்சி ராணின்னு யாரோட பேரெல்லாம் சொல்லி அவங்கள மாதிரிலாம் நம்ம பொண்ணு இருக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்படுற. ஆனா நம்ம பொண்ணு உன்ன மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
தியாகு, இந்த லட்சுமி தான் உன்னுடைய உண்மையான பொண்ணு. ஆமா தியாகு, உன் 3 மாச குழந்தைய என் அத்திம்பர் வீட்டு வாசல்ல போட்டுட்டு போனியே, அந்த குழந்தை தான் இந்த லட்சுமி.
தியாகு, இந்த உண்மையை உங்ககிட்ட இருந்து மறைச்சி நாங்கள் பெரிய துரோகத்தை பண்ணிட்டோம். இதுக்காக எங்களை மன்னிச்சிருன்னு உன்கிட்ட கேட்குற யோகிதை கூட எங்களுக்கு இல்லைன்னு எனக்கு நன்னா தெரியும். தியாகு, நீ ரொம்ப உயர்ந்த மனுஷன், எப்போதும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நல்ல மனசு உள்ளவன். தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணி எங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடு தியாகு.
இல்ல ராகவா, நீங்க எல்லாரும் என்கிட்ட மறைச்சது கூட பரவாயில்லடா. ஆனா நான் யாரை என் வழிகாட்டியா நினைச்சு பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தனோ அந்த தேசிகாச்சாரிய என்கிட்ட மறைச்சிட்டாரடா. அதான்டா என்னால தாங்க முடியல.
இல்ல தியாகு, அவருக்கே இந்த உண்மை தெரியாது.
ஆமா அங்கிள், நீங்க மட்டும் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் அத்திம்பேரை பார்த்து உங்க பொண்ண அவர் வீட்டு வாசல்ல விட்டுட்டு போன விஷயத்த சொல்லியிருந்தேன்னா அந்த நிமிஷமே அவர் லக்ஷ்மியை கூப்பிட்டு உங்களோட அவர் அனுப்பிச்சு வச்சிருப்பார். ஆனா நீங்க அவரை பார்த்து இன்னி வரைக்கும் இந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆமால, நான் தான் பேசவே இல்லையே.
தியாகு, இதுல தப்பு அத்திம்பேர் மேல இல்ல, எங்க மேலதான். உண்மை தெரிஞ்சும் அதை உங்ககிட்ட இருந்து மறைச்சது நாங்க தான். நீ ராஜபாண்டி சாரை பார்த்து உன் பொண்ணை பத்தி கேட்டப்போ அவருக்கு உண்மை தெரிஞ்சு உங்ககிட்ட மறைச்சிட்டாரு. அப்புறம் நீ என்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொன்ன, நாங்களும் அந்த உண்மையை உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டோம். அதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா தியாகு?
அத்திம்பேரும் அத்தையும் லக்ஷ்மி மேல உயிரையே வச்சிருக்கா. அவளை பத்தி அவ உண்மைய சொன்னா அத்தையும் அத்திம்பேரும் லக்ஷ்மிய பிரியும்படி ஆயிடும். அதுக்கப்புறம் அவ ரெண்டு பேரும் உயிரோடவே இருக்க மாட்டா. அவ உயிரை காப்பாத்ததா உங்ககிட்ட மறைச்சு நாங்க எப்படி ஒரு பொய் சொன்னோம்.